வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் சாஸ்திரா டீம்டு யூனிவர்சிட்டியில் பல்வேறு பதவிக்கு காலி பணியிடங்கள் அறிவிச்சிருக்காங்க. இது என்னென்ன பதவிக்கு எவ்வளோ காலி பணியிடம், என்ன சம்பளம் போன்ற விவரங்கள் முழுமையாக நம்ம இப்போ பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தவறாமல் கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் subscribe பண்ணுறதுனால தான் உங்கள் மொபைலுக்கு அடுத்தடுத்த Job notification வந்துக்கிட்டு இருக்குது. Subscribe பண்ணிங்க, ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரை பாருங்கள். சாஸ்திரா யூனிவர்சிட்டியில் பல்வேறு பதவிக்கான காலி பணியிடங்கள். முதல் பதவி பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஸர். இதுக்கான சேலரி 1,45,000த்துலேருந்து 1,88,000 வரைக்கும் சேலரி. அசோசியேட் ப்ரொஃபஸர் பதவிக்கு பார்த்தீங்கன்னா 1,32,000த்துலேருந்து 1,72,000 வரைக்கும் சேலரி. சீனியர் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் 2 இதுக்கு பார்த்தீங்கன்னா 92,000த்துலேருந்து 1,48,000 வரைக்கும் சேலரி. சீனியர் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் 1க்கு பார்த்தீங்கன்னா 82,000த்துலேருந்து 1,07,000 வரைக்கும் சேலரி. அசோசியேட் ப்ரொஃபஸர் 3யில் பார்த்தீங்கன்னா 72,000த்துலேருந்து 93,000 வரைக்கும் சேலரி. அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் 2வில் பார்த்தீங்கன்னா 60,000த்துல இருந்து 78,000 வரைக்கும் சேலரி. அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் 1க்கு 42,000த்துலேருந்து 71,000 வரைக்கும் சேலரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் ரிசர்ச்சில் பார்த்தீங்கன்னா 60,000த்துலேருந்து 78,000 வரைக்கும் சேலரி. ரிசர்ச் சயின்டிஸ்ட் இந்த பதவிக்கு 50,000 ரூபா கன்சாலிடேட் பே சொல்லியிருக்காங்க. போஸ்ட் டாக்டரல் ஃபெல்லோ பிடிஎஃப்ங்கிற பதவிக்கு 40,000 ரூபா salary consolidated. Research assistant RA பார்த்தீங்கன்னா 30,000 ரூபா சேலரி கன்சாலிடேட்டட். இது கூட டிஏ 7% உண்டு, basic pay plus grade pay சேர்த்து. அதுக்கப்புறம் ஹெச்ஆர்ஏ பார்த்தீங்கன்னா 4,000 பர் மந்த் சொல்லியிருக்காங்க. Interested candidate with PhD, MTech, LLM, MEd போன்ற படிப்புகள் படித்தவர்கள் உங்களோட ரெசியூமை இந்த வெப்சைட்டில் www.sastra.edu/newfaculty2019 அந்த வெப்சைட்டில் போய்ட்டு ஆனார் பிஃபோர் மார்ச் 31, 2012, 2 நாள் தான் இருக்குது. ஸோ இயர்லி அப்ளை பண்ணிடுங்க. ஏன்னா நான் அப்டேட் பண்ணுறது லேட்டான தகவல் தான், லேட்டாக தான் கிடச்சிச்சு. ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்கள் யார் யாரெல்லாம் படிச்சுட்டு வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்காங்களோ அவங்க எல்லாருக்கும் இந்த தகவலை தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா தவறாமல் லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ பதிவோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.